அவர்கள் இன்றைக்கு அருப்புக்கோட்டை நகரிலே வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறார். உங்களுடைய பொன்னான ஆதரவுகளையும் வாக்குகளையும் படித்தவர், பண்பாளர், இளையவர், இனியவர், அவருக்கு உங்களுடைய அன்பு கலந்த ஆதரவையும் நன்றியையும் தெரிவிக்கும் வகையில் வாக்குகளை வாரி வழங்கி அவருக்கு மகத்தான வெற்றியை தேடி தாருங்கள் தாருங்கள் என கேட்டுக்கொள்கிறேன். விருதுநகர் பாராளுமன்றத்தின் வெற்றி வேட்பாளராக இங்கே வருகை தந்திருக்கிற விஜய பிரபாகரன் அவர்களுக்கு முரசு சின்னத்திலே வாக்கு கேட்டு வருகை தந்திருக்கிறார்கள். அருப்புக்கோட்டை நகரத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி அருப்புக்கோட்டையினுடைய நகர செயலாளர் சக்திவேல் பாண்டியன் அவர்களே, அண்ணன் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சங்கரலிங்க பிரபாகரன் அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்குமாறு உங்களை பணிந்து பாதம் பணிந்து வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் மத்தியிலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் முரசு சின்னத்திற்கு
பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லும் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும் என்று நான் சொல்றதுல பெருமை அடைகிற சந்தோஷப்படுறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் இவர்கள் ஆசியோடு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன், திருமதி பிரேமலதா விஜயகாந்த், டாக்டர் கிருஷ்ணசாமி அண்ணன், கதிரவன் அண்ணன் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரது நல்லாசியோடு அஇஅதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், புதிய பாரதம், எஸ்டிபிஐ மற்றும் அனைத்து கூட்டணி கட்சிகளும் ஒரு விருதுநகர் பாராளுமன்ற வேட்பாளராக என்னை உங்க முன்னாடி அறிமுகம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி கீழே அருப்புக்கோட்டைக்கு வந்திருக்கோம். உண்மையிலே சந்தோஷமா இருக்கு இங்க வந்து உங்களை சந்திக்கிறது. இந்த மண்ணின் மைந்தனாக, உங்க வீட்டு பிள்ளையாக உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன். இதே அருப்புக்கோட்டை தொகுதியில ராமானுஜபுரத்துல எங்க தாத்தா அரங்கசாமி பிறந்தாரு, நம்ம கேப்டன் பிறந்தாரு. கேப்டன் இங்க பிறந்து மதுரைக்கு போயிட்டு சென்னைக்கு கட்சி தலைவரானார், அங்க மறைந்தார். கேப்டன் மறைவுக்கு பிறகு எனக்கும் அருப்புக்கோட்டை இந்த ராமானுஜபுரம் பந்தம் முடியுதோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு விஜயபிரபா சென்னையில பிறந்து மதுரைக்கு வந்து இன்னைக்கு விருதுநகர் தொகுதி வேட்பாளர் அவங்க முன்னாடி நிக்கிறது தான் உண்மையிலேயே சந்தோஷம்.
இனி நீங்க கூப்பிடாமே நான் வந்துட்டேன். இனி உங்க கூட மட்டும்தான். இந்த மக்களுக்கு கேப்டன் அடிக்கடி சொல்லுவார், இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லுவாரு. இந்த தேர்தலில் எனக்கு ஒரு வாய்ப்பாக கொடுத்து இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்ட எனக்கு இது ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் நான் இருகை கூப்பி கேட்டுக்கிறேன். அதனால ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மறந்துடாதீங்க. மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். உங்களோட அடிப்படை வசதி எல்லாமே உங்களுக்காக செஞ்சு கொடுக்க முடியும். துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். அதனால வரவேற்புக்கு அனைவரும் நன்றி. கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் பல்வேறு பாயிண்ட்டுக்கு போனோம். பிரச்சாரத்தை ஆரம்பிக்கலாம். ஏப்ரல் 19 முரசு சின்னம்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அருப்புக்கோட்டை வாழ் பெருமக்களே, உங்களை தேடி உங்களை நாடி உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களில் ஒருவராக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் உங்கள் முன் முரசு சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் மத்தியிலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் இப்போது வாக்கு கேட்டு பேசுவார். அதற்கான வெற்றி பெறச் செய்யுங்கள். தாய்மார்களே, பெரியோர்களே, இதோ உங்கள் மத்தியிலே விஜய பிரபாகரன் அவர்கள் நமது
மறக்காம முரசு சின்னத்துல ஓட்டு போடுங்கன்னு உங்களுடைய பொன்னான வாக்குகளை காமாட்சி சோழனு முரசு சின்னத்துல ஓட்டு போடுங்க. தாய்மார்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, இதோ உங்கள் முன்னாலே நம்முடைய கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் முரசு சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்திருக்கிறார்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லும் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இதை நான் சொல்றதுல பெருமை அதிக சந்தோஷப்படுறேன். அஇஅதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், புதிய பாரதம், SDPI ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கோம். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன், திருமதி பிரேமலதா விஜயகாந்த், டாக்டர் கிருஷ்ணசாமி அண்ணன், கதிரவன் அண்ணன் மற்றும் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு விஜய் பிரபாகர் நான், கேப்டன் மகனாக நான் இன்னைக்கு உங்க முன்னாடி வாக்குகளை சேகரிக்க வந்திருக்கிறேன். நிச்சயம் என்னோட சொந்த தொகுதிக்கு, என்னோட சொந்த ஊருக்கு வேட்பாளராக வந்து நிற்கிறது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எங்களோட பூர்வீகம்.
நிறைய பேர் சொன்னாங்க விஜய் பிரபாகர் சென்னையில் இருக்கிறவர், அவருக்கு விருதுநகருக்கு என்ன சம்மந்தம்னு. ஆனா விருதுநகர் அருப்புக்கோட்டையில இருக்க ராமானுஜபுரத்துல தான் எங்க தாத்தா அழகர் சாமி பிறந்தாரு. அப்புறம் நம்ம கேப்டன் விஜயகாந்த் பிறந்தாங்க. இங்கிருந்து தான் மதுரைக்கு போயிட்டு மதுரையிலேருந்து சென்னைக்கு போனார் கேப்டன். ஆனா நான் சென்னையில பிறந்து மதுரைக்கு வந்து இன்னைக்கு விருதுநகர் வேட்பாளராக உங்க முன்னாடி நிக்கிறது உண்மையிலேயே நான் சந்தோஷப்படுறேன். நமக்கான பந்தம் இது முடியாது. நீங்க சுத்தி இருக்கவங்களாம் என்னோட சொந்தக்காரங்க. உங்க வீட்டு பிள்ளையாக, உங்க வீட்டு மகனாக உங்களுக்கு குரல் கொடுக்க தான் இங்க நான் வந்திருக்கிறேன். நிச்சயம் இந்த நேரத்தில் உங்க வாக்குகளை அனைவரும் சிந்தாமல் சிதறாமல் முரசுக்கு கொடுக்கணும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில இந்த அருப்புக்கோட்டையில பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க மெயின் குடிநீர் வசதி பிரச்சனைகள் இருக்கு. அப்புறம் வந்து இந்த விருதுநகர் தொகுதியில நெசவு தொழிலாளர்கள் ஜாஸ்தி. அதனால கண்டிப்பாக இங்க ஒரு ஜவுளி பூங்கா அமைக்கணும். அதுக்கு நிச்சயம் என்னோட பாடுபடுவேன். இந்த மக்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறேன். இந்த நேர